யாழ்ப்பாணம் சுதுமலை வடக்கு ஈச்சடி வைரவர் கோவிலடியை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி Sulzbach வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுதர்சன் சுந்தரலிங்கம் அவர்கள் 20-7-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவனையா சுந்தரம், கார்த்திகேசு ராசம்மா தம்பதிகளின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற சுந்தரலிங்கம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற காசிலிங்கம் பராசக்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும், புஷ்பலீலா அவர்களின் பாசமிகு கணவரும், சாருஜன் அவர்களின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற ரமேஷ், சுமி, சுயா, ஷர்மிளா ஆகியோரின் அன்பு சகோதரரும், பிரபாகரன், உமாதேவி, புஷ்பநாதன் ராய் ஆகியோரது அன்பு மச்சானும், புவனேந்திர ராயா தேவி, பரிமளராஜா பவானி, லீலா வீரசிங்கம், சுரேந்திர ராஜா ஜெயா, மங்களம் பேரம்பலம், புனிதவதி ஞானேந்திரன், லலிதா நகுலேஷ், தவசீலன், சிவகுமார் சுயா ஆகியோரின் அன்பு சகலனும், சுஜிதரன், ரம்யா ஆகியோரின் பாசமிகு பெரிய பாவம், துவாரகா ஆலான், பிரியந்தா, பிரியந்தன், அஞ்சலா, ஸ்ரேயா, கரிகாலன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், அர்ஜுனா, ஹிரான், ஷிரோன், லியா ஆகியோரின் தாத்தாவும், தேவ், துருவ் ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.